எனக்கு சந்தேகம் எங்கே வந்துச்சுன்னா, என் கிருஷ்ணர் சொன்னார், நான் உங்ககிட்ட சொன்ன இருபது இருபத்தி நாலு எலெக்ஷனில் இந்த மக்கள் இந்த மோடியை தேர்ந்தெடுத்தால் உங்கள் நாட்டுக்கு பேரழிவு வரும்.
அழிவு வரும்.
That is இயற்கையின் இயற்கையாலும் ப்ளஸ் இந்த மாதிரி போர் இதெல்லாம் வரும், டெரரிஸ்ட்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அப்போ என் கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரு, இவனே ஏன் செஞ்சிருக்க மாட்டான் இதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம் கிளப்பினார். இந்த பஹல்காம் முன்னால் பு புல்வாமான்ட்டு பத்தொம்பதில் ஒரு இது நடந்துச்சு.
சரிங்க.
எங்கே நம்ம சோ இது சிஆர்பிஎஃப் சோல்ஜர்ஸ் பர்சனல் வந்து நாற்பது பேர் அங்கே இந்த குண்டால் வெடித்து செத்தாங்க. அப்போ வந்து இதே பிஜேபியோட கவர்னர் சத்யபால் மல்லிக்கு என்ன சொன்னார், இவங்க வந்து அவங்களுக்கு ஹெலிகாப்டர் வழியாக எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி இவங்க கொடுக்கல, அவர் அதை எக்ஸ்போஸ் பண்ணாருன்னு சொல்லி அவருக்கு ரேடு, இன்கம் டேக்ஸ் ரேடு எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணார். அப்போ அந்த மோடிக்கு அந்த சகு சகிப்புத்தன்மை கிடையாது. That is தான் நான் அந்த அகங்காரம்.
நான் நான் நாங்க
நான் பார்த்தேன் அந்த ஆளுக்கு அப்படி தான் இருக்குது, அந்த நிர்மலா சீதாராமனுக்கு அப்படி தான் இருக்குது. அந்த பொம்பளை பேசுகிற பேச்சு அது அப்புறமேல் வரலாம்.
ம்.
அப்போ வந்து இவர் ஓடுறாரு எங்கே, நம்ம பீகாருக்கு. பீகார் எலெக்ஷன் தான் இவருக்கு முக்கியமாக.
முக்கியம். ம்.
அப்போ இந்த செத்த இந்த பெஹல்காம் இந்த செத்த அப்பாவி மக்கள் உங்களோட ஆட்டத்துக்கு உங்களோட அரசியல் இதுக்காக அப்பாவி மக்களை வந்து பலிக்கடா பண்ணுறாரோன்னு எனக்கு ஒரு டவுட்.
செத்தாரு. ம். அப்ப மக்கள்
ஏன்னா என் கிருஷ்ணர் தான் இந்த சந்தேகத்தை கிளப்புறாரு, இது என்னோட சந்தேகம் கிடையாது.
ஆ.
என் கிருஷ்ணர் அப்பப்போ சொல்கிறார், நான் உன்னை அன்னைக்கு போய் எலெக்ஷன் நிற்க சொன்னேன், நீ நிற்கல, யாரு யாரை நீ உருவாக்கி இருக்கிறீங்க நீங்கள்லாம்.
நிக்கல. ம்.
கிருஷ்ணர் கணக்குப்படி மோடி வந்து is an evil force. இதே வார்த்தையை தான் நம்ம சுப்பிரமணிய சுவாமி, டாக்டர் சுவாமி எப்போ பார்த்தா சொல்கிறார், is evil. அப்போ வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பண்ணதை பற்றியெல்லாம் தப்பு இல்லை, ஏன்னா இது நம்ம ஆர்மி எடுத்த டிசிஷன் பண்ணாங்க, வச்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க.
ம்.
ஆனால் எனக்கு அப்போவே அன்னைக்கு எட்டாம் தேதி என் ஃப்ரெண்டு அமெரிக்காலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அவருக்கு கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு இருக்குது. அப்போ அவர் சொன்னார், கீதா பார்த்துட்டே இது ரெண்டே ரெண்டு நாளில் பாரு சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நான் கூட சொன்னேன், என்னடா இப்படி சொல்கிற, அதுக்குள்ளார எப்படியா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி.
ம்.